அனைவருக்கும் வணக்கம். உங்கள் KRISHOBA அகாடமியிலிருந்து வினிதா. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லாஸ்ட்டாக நடந்த குரூப் டூ எக்ஸாமில் இருந்து POLITY கொஷின்ஸ் பற்றி, POLITYயில் எவ்வளோ கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, எந்த மாதிரி கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அனாலிசிஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இதே மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்க போகிறோம். POLITY பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸி, மாடரேட், டஃப் அப்படிங்கிற மூணு லெவல்லையுமே வந்து நமக்கு வந்து கொஷின்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அதிகமாக இந்த கேசஸ் ரிலேட்டடு ரிலேட்டடாக அந்த மாதிரிலாம் நிறைய கேட்டிருக்காங்க. அது போக பேசிக்கான கொஷின் அதுவுமே கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நம்ம பார்க்கலாங்களா? ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க. இது ரொம்பவே வந்து ஈஸியான கொஷின் தான். பாருங்க, இந்த சட்ட திருத்தத்தின் மூலம் அடிப்படை கடமைகளானது இந்திய அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது. நாற்பத்தி ரெண்டாவது அரசமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, நாற்பத்தி மூணாவது அரசியலமைப்பு திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, நாற்பத்தி நாலாவது அரசியலமைப்பு திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, நாற்பத்தஞ்சாவது அரசியலமைப்பு திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சட்ட திருத்தம் அமெண்ட்மெண்ட்ல இருந்து எப்போவுமே கொஷின் கேட்குறாங்க. அது இந்த டைம் ரொம்ப ஈஸியான கொஷின். அடிப்படை கடமைகள் வந்து எந்த சட்ட திருத்தத்தின் மூலமா சேர்க்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அப்போ என்னதுங்க, நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, இது வந்து தமிழ்நாடு பஞ்சாயத்து ஆக்ட், பஞ்சாயத்து சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு இருக்கு பார்த்தீங்களா, அதுல இருந்து கேட்டிருக்காங்க. பாருங்க, கீழ்கண்ட தமிழ்நாடு பஞ்சாயத்துகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு தொடர்பானவற்றுள் சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இச்சட்டத்தின் இரண்டாம் அத்தியாயம் கிராம சபை தொடர்பானதாகும். இதன் ஏழாம் அத்தியாயம் வரி விதிப்பு மற்றும் நிதி தொடர்பானதாகும். இதன் பன்னிரெண்டாவது அத்தியாயம் அபராதங்கள் தொடர்பானது ஆகும் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த தமிழ்நாடு பஞ்சாயத்துக்கள் சட்டம் இருக்கு பார்த்தீங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு, இதுல வந்து உங்களுக்கு பதிமூணு சாப்டர்ஸ் இருக்கு, பதிமூணு அத்தியாயங்கள் இருக்கு. ஓகேங்களா? அதுல ஒரு ஒரு அத்தியாயம் எதை பத்தி பேசுது அப்படிங்கறத நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. ஓகேங்களா? பாருங்க, இரண்டாம் அத்தியாயம் வந்து கிராம சபை தொடர்பானது தான், கரெக்ட் தான். ஓகேங்களா? அதே மாதிரி பாருங்க, இதன் ப பன்னிரெண்டாவது அத்தியாயம் இருக்கு பாத்தீங்களா, டுவெல்த் சாப்டர் வந்து பெனால்டிஸ் பத்தி சொல்லியிருப்பாங்க, அபராதங்கள் தொடர்பானது, இதுவும் கரெக்டு தான். இதுல இந்த ஏழாம் அத்தியாயம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து வரி விதிப்பு மற்றும் நிதி தொடர்பானது கிடையாது. வரி விதிப்பையும் நிதியும் பத்தி சொல்லக்கூடிய சாப்டர் எதுன்னு பாத்தீங்கன்னா ஒன்பதாவது. ஏழாவது எதை பத்தி சொல்லியிருக்குன்னா இந்த பஞ்சாயத்துடைய அந்த உருவாக்கம், அதனுடைய பவர்ஸ், அதை பத்தி தான் அதில் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இதுல வந்து ஒரு பதிமூணு சாப்டர் அதை நம்ம பார்த்துக்க வேண்டியது இருக்கு. அப்போ ஒரு முக்கியமான நம்ம தமிழ்நாடு ரிலேட்டடாக ஏதோ ஒரு சட்டங்கள் இருக்கும் பொழுது அதை கொஞ்சம் நம்ம புக்கை தாண்டி கொஞ்சம் அட்வான்ஸாக ஒரு சில பாயிண்ட்ஸ், ஒரு பத்து பாயிண்ட் அதில் என்னென்ன ஒரு மேலோட்டமாக பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி கொஸ்டினை நம்ம ஈஸியாக அட்டன் பண்ண முடியும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆணையங்கள் ஆணையங்கள் வந்து நமக்கு டா இதுலேயே இருக்குது. ஓகேங்களா? அரசியலமைப்பு சாராத அமைப்புகள், அரசியலமைப்பு சார்ந்த அமைப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு டாபிக்ஸ் இருக்குது. அதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா ஈஸியானது எப்படின்னா அதனுடைய உருவாக்கப்பட்ட ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு தான் கேட்டிருக்காங்க. பாருங்க, தவறான இணையை கண்டுபிடி. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, மத்திய தகவல் ஆணையம் ரெண்டாயிரத்தி அஞ்சு, மத்திய கண்காணிப்பு ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, மத்திய புலனாய்வு அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது. அந்த ஆணையம் அந்த ஆணையத்துடைய தொடங்கப்பட்ட வருடம் தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த எல்லா ஆணையத்துடைய எல்லாமே பாருங்க, எல்லா ஆணையம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு பேஜ் இன்ஃபர்மேஷன்ஸ் தான் நமக்கு இருக்கும். அது எல்லாமே நம்ம பார்த்துக்கிட்டோம்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம பார்ப்போம் ஒவ்வொரு POLITY பார்க்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஆணையத்தை பற்றியுமே வந்து இந்த டைம் நம்ம கண்டிப்பாக ஃபுல்லாக கவர் பண்ணிடுவோம். ஓகேங்களா? பாருங்க, தேசிய மனித உரிமைகள் ஆணையம் எப்போ ஆரம்பிச்சாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, இது கரெக்டு தான். மத்திய தகவல் ஆணையம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு, இதுவும் கரெக்டு தான். இந்த மத்திய கண்காணிப்பு ஆணையம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரணும். மத்திய புலனாய்வு அமைப்பு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது வராது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரணும். அப்போ பார்த்தீங்கன்னா மூணு நாலுன்னு தான் நமக்கு என்னதுங்க தவறு. அப்போ இது ரொம்ப ஈஸியான கொஷின் தான். ஓரளவுக்கு ஒரு ரெண்டு ஆணையத்துடைய இது நம்ம கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஆப்ஷனை வச்சு எலிமினேட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, ஆ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷினுங்க. நம்ம வந்து மக்களவையில் இந்த மகளிர் இடஒதுக்கீடு மசோதா நிறைவேற்றப்பட்டது பார்த்தீங்களா, அதில் நூற்றி ஆறாவது அமெண்ட்மெண்ட்டை பற்றி நம்ம பார்த்துருப்போம். அதில் அதை பற்றி தான் கேட்டிருக்காங்க பாருங்க. செப்டம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மக்களவையில் நிறைவேற்றப்பட்ட மகளிர் இடஒதுக்கீடு மசோதாவின் முக்கிய அம்சங்கள் எவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாருங்க, இந்த மசோதா மக்களவை மற்றும் மாநில சட்டமன்றங்களில் உள்ள அனைத்து இடங்களிலும் பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீதம் ஒதுக்குகிறது. லோக்சபா மற்றும் மாநில சட்டமன்றங்களில் எஸ்சி அல்லது எஸ்டிக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கு இது பொருந்தாது. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படும். தொகுதி மறுவரை மறுவரையறை பயிற்சிக்கு பிறகு நடைமுறைக்கு வரும். இந்த நாலு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்களா பாருங்க, நமக்கு தெரிஞ்சதை நம்ம போடலாம். இந்த மசோதா பாருங்க, இப்போ மகளிர் இடஒதுக்கீடு மசோதா அப்படிங்கிறது என்னது, மக்களவையிலையும் மாநில சட்டமன்றங்களிலும் இருக்கக்கூடிய எல்லா இடங்களையும் பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கறது தான் இந்த சட்டம். இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அப்போ இது கரெக்டு. அப்போ ஆப்ஷன் பாருங்க, ஒன்று ஏலேயும் இருக்குது, பிலேயும் இருக்குது, டிலேயும் இருக்குது. நம்ம வேணால் சிஏ வேணால் எலிமினேட் பண்ணிடலாம். அடுத்தது பாருங்க, இன்னொன்று இந்த பாயிண்ட், லோக்சபா மற்றும் மாநில சட்டமன்றங்களில் எஸ்சி அல்லது எஸ்டிக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கு இது பொருந்தாது. உங்களுக்கு இது டவுட்டாக இருக்குன்னா விட்டு வச்சிருங்க. இதுவும் இந்த இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படும்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இதுவும் நமக்கு டவுட்டாக இருக்குன்னா இதை விட்டுருங்க. அடுத்தது பாருங்க, தொகுதி மறுவரை பயிற்சிக்கு பிறகு நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நம்ம நியூஸ்ல படிச்சுட்டே இருந்தோம்னா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இதை பற்றி கொடுத்துட்டே இருந்திருக்காங்க. இந்த மகளிர் இடஒதுக்கீடு மசோதா அப்படிங்கிறது எப்போ வந்து செயல்படுத்தப்படும் அப்படின்னா ஆக்டை கொண்டு வந்துட்டாங்க, திட்டம் அந்த சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் எப்போ நடைமுறைக்கு வரும் அப்படின்னா வரக்கூடிய எலெக்ஷன்லேயே நடைமுறைக்கு வருமா அப்படிங்கிறத பற்றி நிறைய வந்து இஷ்யூ வந்து போயிட்டே இருந்துச்சு. பேப்பர் நம்ம படிச்சுட்டு இருந்தால் தெரிஞ்சிருக்கும். என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த தொகுதி மறுவரையறையே பண்ணணும். இப்போ கூட சொல்கிறாங்கல்ல, தொகுதி மறுவரையை ப ஃபஸ்ட்டு மக்கள் தொகை எடுக்கும், மக்கள் தொகை வந்து சென்சஸ் அது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொகுதி அதுக்கு தகுந்த மாதிரி தொகுதிகளை என்ன பண்ணுவாங்க, மறுவரையறை பண்ணுவாங்க. அதற்கு பிறகுதான் என்ன பண்ணணும் அப்படின்னா அதற்கு தகுந்த மாதிரி பெண்களுக்கு அந்த சீட்டு கொடுப்பாங்க அப்படி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டு கரெக்டு தான். அப்போ பாருங்க, ஒன்று நாலு எங்கே இருக்குது, இதுதான் இருக்குது. அப்போ ஒன்று நாலு அப்படிங்கிற ஆப்ஷனு இங்கே தான் இருக்குது, வேற எங்கேயுமே இல்லை. அப்போ இதுதான் கரெக்டு. ஓகேங்களா? நமக்கு இது ரெண்டும் தெரியல அப்படின்னாலுமே இந்த இருபத்தஞ்சு ஆண்டுகள் அப்படிங்கிறது என்னன்னா பதினஞ்சு வருஷம், பதினஞ்சு ஆண்டுகளுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லோக்சபா மற்றும் மாநில சட்டமன்றங்களில் எஸ்சி அல்லது எஸ்டிக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கு இது பொருந்தாதா அப்படின்லாம் கேட்டால் கே கிடையாது, இது பொருந்தும் கண்டிப்பாக. அப்போ இது ரெண்டுமே தவறானதா, ஒன்று ஃபோரும் தான் உங்களுக்கு என்னதுங்க கரெக்டு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, அதாவது இது ரெண்டுமே தெரியலினாலுமே, ஏன்னா பெருசாக இதை பற்றி நம்ம பார்த்துருக்க மாட்டோம்ல, ஆனால் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் ஃபோர்த் ஆப்ஷனும் நம்ம ரிப்பீட்டடாக பார்த்துட்டே இருந்தது தான். அப்போ ஒன்று இது ரெண்டுமே உங்களுக்கு ஈஸியாக நம்ம போட முடியும். ஓகேங்களா? அப்போ ஒரு சட்டம் மசோதா ஏதாவது வருதுன்னா அதுலேருந்து ஒரு பத்து பாயிண்ட்டு முக்கியமாக நம்ம படித்து வச்சுக்கிட்டோம்னா, படிக்கலைன்னா தெரிலன்னா கூட அதை ஒமிட் பண்ணுறதுக்கு நமக்கு என்னவா இருக்கும் அப்படின்னா சப்போர்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, இது ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஷின். நம்ம அந்த பதினோரு அடிப்படை கடமைகள் நமக்கு நல்லா தெரிஞ்சிருந்தது அப்படின்னா இது ஈஸியாக போட்டுடலாம். ஜஸ்ட் ரீட் பண்ணியிருந்தோம்னாவே இதை நம்மளால போட முடியும். பாருங்க, அடிப்படை கடமைகள் பற்றிய சரியான கூற்றினை அல்லது கூற்றுகளை தேர்ந்தெடு. இந்தியாவின் இறையாண்மை, ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டை பாதுகாப்பது, இது இருக்கு அடிப்படை கடமைகள்ல இந்த கடமை இருக்கு. அடுத்தது இயற்கை சூழலை பாதுகாப்பது மற்றும் மேம்படுத்துவது, இதுவும் இருக்கு. அடுத்தது நம்முடைய பாரம்பரியங்களையும் பன்முக பண்பாட்டையும் பாதுகாப்பது, இதுவும் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா தனியார் உடைமைகளை பாதுகாப்பது, இது கிடையாது. ஓகேங்களா? ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டியை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிற நம்மளுடைய தேசத்தை பாதுகாக்கணும், தேச நலனை பாதுகாக்கணும், அந்த மாதிரிலாம் தான் இருக்குது. ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டியை பாதுகாக்கணும் அப்படிங்கிற மாதிரி பாயிண்ட்டே இருக்காது. ஓகேங்களா? அப்போ ஒன்று ரெண்டு மூணு தான் சரி, சரியான கூற்று தானே கேட்டிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி ஈஸியான கொஷின் வரும்பொழுது இன்னொன்று நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தவறு கேட்டிருக்காங்களா சரியானது கேட்டிருக்காங்களா அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம ஈஸியான கொஷின் அப்படின்னு பார்த்தோன்னே என்ன பண்ணிடுவோம், உடனே தவறுன்னு கேட்டிருப்பாங்க, நம்ம சார் டக்குன்னு அந்த ஆன்சர் தெரிகிற அந்த ஒரு ஆர்வத்தில் நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா ஆன்சரை மார்க் பண்ணி வச்சிருப்போம். ஆனால் கொஷினில் அவங்க தவறானது எது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ பேசிக்கான கொஷினில் இந்த மாதிரிலாம் வந்து கொஷின் கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்தது பாருங்க, ஆ இது ரொம்ப முக்கியம் தான் பாருங்க. முன்னுரிமை அட்டவணை வரிசையின்படி சரியான வரிசை ஒழுங்கினை கண்டறிக. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பிரசிடென்ட் இருக்காங்க, vice president, chief minister, prime minister, அந்த மாதிரிலாம் மினிஸ்டர் இருக்காங்க, ஜட்ஜஸ் இருக்காங்க. அப்போ அவங்களுடைய போஸ்ட்டை வந்து ஒரு ஆ நமக்கு தெரியணும். ஃபர்ஸ்ட் யார் பிரசிடென்ட், அப்புறம் யார் வருவாங்க, அதுக்கு கீழே யார் வருவாங்க, அந்த ஆர்டர் ஆஃப் பிரசிடென்ட்ஸ் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். அதை நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? இதில் நம்ம ஓரளவுக்கு கெஸ் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க பாருங்க. மத்திய அரசாங்கத்தின் இணை அமைச்சர்கள், மாநில முதலமைச்சர்கள், மக்களவை சபாநாயகர், துணை ஜனாதிபதி. இது இவங்கெல்லாம் பாருங்க, துணை ஜனாதிபதி தான் ஃபர்ஸ்ட் வரணும், நமக்கு பார்த்தாவே தெரியுது பாருங்க. மத்திய அரசாங்கத்தின் இணை அமைச்சர்கள், மாநில முதலமைச்சர்கள், மக்களவை சபாநாயகர். உங்களுக்கு தெரியும் பிரசிடென்ட்டுக்கு அப்புறம் யார் நமக்கு துணை ஜனாதிபதி தானே வரணும். அப்போ அவங்க தான் ஃபர்ஸ்ட் வரணும். அப்போ இந்த மூணு ஆப்ஷன்ல ஏதோ ஒரு ஆப்ஷன் இருக்கணும். ஓகேங்களா? பாருங்க, துணை ஜனாதிபதி, சபாநாயகர், மக்களவை சபாநாயகர் வரணும். அவங்க ரெண்டு பேர் தான் சென்ட்ரல் லெவலில் இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மாநில முதலமைச்சர்கள், மத்திய அரசாங்கத்தின் இணை அமைச்சர்கள். ஓகேங்களா? அப்புறம் பிரைம் மினிஸ்டர் வருவாங்க, அந்த யூனியன் மினிஸ்டர்ஸில் வருவாங்க. அப்போ அந் அந்த ஒரு ஆர்டர் நமக்கு தெரியணும். இது கொஞ்சம் கெஸ் பண்ணுற மாதிரி இருக்கு பாருங்க. துணை ஜனாதிபதி, அடுத்தது மக்களவை சபாநாயகர் வரணும். உங்களுக்கு ஆப்ஷன் குழப்புறது இதுவும் இதுவும் தான் குழப்புற மாதிரி இருக்கும். அதாவது மாநில முதலமைச்சர்கள் இங்கே தேர்டாக வருவாங்களா, இல்லை மத்திய அரசாங்கத்தின் இணை அமைச்சர்கள் தேர்டாக வருவாங்களா அப்படிங்கிற குழப்பம் மட்டும்தான் இருக்கும். அதை நம்ம அந்த பிரசிடென்ட்ஸ் அந்த ஆர்டர் அப்படிங்கிறத நம்ம ரெகுலராக பார்த்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம நல்லா போட முடியும். ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் என்ன தான், பி தான் ஆப்ஷன். ஓகேங்களா? இது வரவே வராது. ஏன்னா மக்களவை சபாநாயகர் சபாநாயகர் தேர்டாக கொடுத்துருக்காங்க, அது வரவே வராது. ஏன்னா இந்த மத்திய அரசாங்கத்துடைய இணையமைச்சர்களுக்கு மேலே தான் உங்களுக்கு மக்களவை சபாநாயகரே இருப்பார். அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். ஓகேங்களா? ஓரளவுக்கு கெஸ் பண்ணலாம். கெஸ் பண்ணியிருந்தாலும் இந்த ரெண்டு இடத்துல நமக்கு குழப்பம் வரும். ஓகேங்களா? சில பேர்த்துக்கு நல்லா தெரிஞ்சிருந்தவங்க இதை கரெக்டாக போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்க்கலாங்களா? இது வந்து பிரசிடென்ட்டை பற்றி கேட்டிருக்காங்க பாருங்க. இந்திய குடியரசுத் தலைவர் தொடர்பான பின்வரும் கூற்றுகளில் தவறான கூற்றை அடையாளம் காண்க. குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவர் பதவியில் இருக்கும்போது எப்பொழுது வேண்டுமென்றாலும் அவர் பதவி விலகலாம். ஐந்தாண்டுகள் கடந்த பிறகும் குடியரசுத் தலைவர் பதவியில் நீடிக்க இயலாது. குற்றச்சாட்டு வாயிலாக குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்யலாம். இதுவரை எந்த ஒரு குடியரசுத் தலைவரும் பதவி நீக்கம் செய்யப்படவில்லை. இதுல பாத்தீங்க அப்படின்னா நமக்கு தவறான கூற்று எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் நிறைய ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாம கண்டிப்பா ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட் தப்பா இருக்கும். ஓகேங்களா? பாருங்க, குடியரசுத் தலைவர் பதவியில் இருக்கும்போது எப்பொழுது வேண்டுமென்றாலும் அவர் பதவி விலகலாம். இது கரெக்டு தான். அது அஞ்சு வருஷம் அவருக்கு பீரியட்னா அவர் எப்போ வேணாலும் என்ன பண்ணலாம், ரிசைன் பண்ணலாம். அதுக்கு அவருக்கு உரிமை இருக்கு. அடுத்தது பாருங்க, ஐந்தாண்டுகள் கடந்த பிறகும் குடியரசுத் தலைவர் பதவியில் நீடிக்க இயலாது. அதாவது ஒரு பிரசிடென்ட்டோடைய டேர்ம் அப்படிங்கிறது அஞ்சு வருஷம்தான். அதுக்கப்புறம் திரும்பி அவங்கள என்ன பண்ண முடியாது, அப்பாயின்மெண்ட் பண்ண முடியாது. ஒருவேளை அந்த அஞ்சு வருஷம் தாண்டிருச்சுனாலும் அவங்க பதவியில் இருக்க நீடிக்க முடியும். அது எப்போ நீடிக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து எலெக்ஷன் நடக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகுது, இல்லை அடுத்த பிரசிடென்ட் அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு பத்து நாள் இருக்குது, பதினஞ்சு நாள் இருக்குது அப்படின்னா அவர் அந்த பதவியில் வர்ற வரைக்கும், அந்த பதவியை அவங்களுக்கு கொடுக்குற வரைக்கும் என்ன பண்ணலாம், அவர் வந்து புது பிரசிடென்ட் வர்ற வரைக்கும் அவர் என்ன பண்ணலாம், பழைய பிரசிடென்ட் அஞ்சு வருஷம் தாண்டினாலும் பதவியில் இருக்க முடியும் கண்டிப்பாக. ஓகேங்களா? அதனால தான் இது பாருங்க, நீடிக்க இல்லை, நீடிக்கலாம், அஞ்சு வருஷம் கடந்தாலும் நீடிக்கலாம். ஆனால் அது எப்போ நீடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு. அடுத்த பிரசிடென்ட் வர்ற வரைக்கும் அவங்க பதவியில நீடிக்கலாம். அப்போ இது தவறு. சுத்தமாகவே நீ அஞ்சு ஆண்டுக்கு அப்புறம் ஒரு நாள் கூட இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. ஓகேங்களா? அடுத்தது அடுத்தது பாருங்க, குற்றச்சாட்டு வாயிலாக குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் பண்ணலாம். ஆமாம், நம்ம குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் பண்ணலாம். எப்போ அந்த இம்பீச்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த குற்றச்சாட்டு மூலமாக என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்கள வந்து பதவி நீக்கம் பண்ணலாம். பாராளுமன்றத்தில் இது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதற்கான வாக்கெடுப்பு அந்த மாதிரிலாம் தீர்மானம்லாம் நிறைவேற்றப்படும். அந்த ப்ரொசீஜரில் நம்ம பார்த்துருப்போம். ஓகேங்களா? அப்போ இது கரெக்டு தான். இதுவரை எந்த ஒரு குடியரசுத் தலைவரும் பதவி நீக்கம் செய்யப்படவில்லை. கரெக்டு தான். அந்த பிரசிடெண்ட்டை பதவி நீக்கம் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய, அதாவது ரொம்ப ஈஸியான ப்ராசஸும் கிடையவே கிடையாது. ஓகேங்களா? ரொம்ப இதாக தான் இருக்கும். ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குடியரசுத் தலைவரையும் என்ன பண்ணலை, பதவி நீக்கம்லாம் பண்ணவே கிடையாது. ஓகேங்களா? அப்போ இதுதான் உங்களுக்கு என்னதுங்க தவறான ஸ்டேட்மெண்ட். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, இது ஆர்டிக்கல் ரிலேட்டடாக கேட்டிருக்காங்க. இது கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு ஆர்டிக்கல் தெரிஞ்ச கூட நம்ம போடுற மாதிரி இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எல்லாத்துக்குமே தெரியும், சட்டப்பிரிவு இரநூத்தி எண்பது, மாநிலங்களுக்கு இடையேயான குழு. ஒரு ஒரு ஆப்ஷனுக்கும், அதாவது ஒன்று ஒரு ஒரு ஆர்டிக்கல் வந்து அது எந்த குழுவை பற்றி சொல்லுது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. பாருங்க, சட்டப்பிரிவு இரநூத்தி எண்பது, சட்டப்பிரிவு இரநூத்தி அறுபத்தி மூணு, சட்டப்பிரிவு இரநூத்தி அறுபத்தி ரெண்டு, சட்டப்பிரிவு இரநூத்தி எழுபத்தி ஒம்பது ஏ. சட்டப்பிரிவு இரநூத்தி எண்பது பார்த்தீங்க அப்படின்னா நிதிக்குழு எல்லாத்துக்குமே தெரியும், ஃபினான்ஸ் கமிஷன் ஃபோரில் வருமா? அப்போ இந்த ரெண்டு ஆப்ஷனில் தான் ஏதோ ஒன்று வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு இரநூத்தி அறுபத்தி மூணு, இது எல்லாருமே கண்டிப்பாக படிச்சிருப்பீங்க, அந்த கூட்டாட்சியில் படிச்சிருப்போம் நாம. மாநிலங்களுக்கு இடையேயான குழு ஃபோர் ஒன் வரணும். அடுத்தது சட்டப்பிரிவு இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா மாநிலங்களுக்கு இடையேயான நதிநீர் தகராறு தீர்ப்பாயம் வரணும். ஓகேங்களா? அதாவது நிறைய பேத்துக்கு இது தெரிஞ்சிருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. இரநூத்தி அறுபத்தி ரெண்டும் இரநூத்தி எண்பது இது ரெண்டு தெரிஞ்சால் நம்ம ஆன்சர் ஈஸி ஈஸியாக போட்டுற முடியும். ஓகேங்களா? இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா மாநிலங்களுக்கு இடையேயான நதிநீர் தக தகராறு தீர்ப்பாயம். அடுத்தது இது எல்லாத்துக்குமே தெரியும் தான், சட்டப்பிரிவு இரநூத்தி எழுபத்தி ஒன்பது ஏ அப்படிங்கிறது என்னதான், ஜிஎஸ்டி தான்.
என்ன சில என்ன கொல கன்ஃபியூஸ் ஆகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இரநூத்தி அறுபத்தி மூணு இரநூத்தி அறுபத்தி ரெண்டு மட்டும் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அப்படி இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு இரநூத்தி எண்பது இரநூத்தி எழுபத்தி ஒம்பது ஏ இதெல்லாம் ஓரளவுக்கு நீங்கள் கெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா போட்டலாம். ஏன்னா இரநூத்தி எழுபத்தி ஒம்பது ஏ இது தனியாக தான் இருக்குது. அப்படிங்கும்பொழுது இது ஜிஎஸ்டியை பற்றி தான் பேசும் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நம்மளால் கெஸ் பண்ண முடியும். பொருட்கள் மற்றும் சேவை வரி குழு, அதை ஜிஎஸ்டி கவுன்சிலை பற்றி பேசுது. ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் என்ன வரும்? பி தான் வரும். அடுத்த கொஸ்டின் பாருங்க. சரியான விடையை பொறுத்துக. சட்டங்கள் அது தொடங்கப்பட்ட ஆண்டு கேட்டிருக்காங்க. இது ஓரளவுக்கு ஈஸியாக தான் இருக்கும் பாருங்க. நம்ம ஸ்கூல் புக்கில் அங்கங்கே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் எல்லாத்துக்குமே தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. ஓகேங்களா? அப்போ த்ரீ ரெண்டு இடத்துல வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா நுகர்வோர் இயக்கம், இது சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் கூட இருக்கலாம். ஓகேங்களா? நுகர்வோர் இயக்கம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வரும். ஆனால் இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு விதிகள் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுன்னு தெரிஞ்சிருக்கும் எல்லாத்துக்குமே. அப்போ இந்த ஏகபோக மற்றும் கட்டுப்பாட்டு வர்த்தக நடைமுறைகள் சட்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது. ஆப்ஷன் உங்களுக்கு ஏதா வரும். அதாவது இந்த பி மட்டும்தான் நமக்கு தெரியாத மாதிரி இருக்கலாம், சில பேர் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஏசிடி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏடி இதெல்லாம் வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இதை வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா கெஸ் பண்ணி போட்டுடலாம். அடுத்தது பாருங்க, இது பார்த்தீங்கன்னா பாருங்க அந்த வேர்டை பற்றி இப்போ பார்த்தீங்க பாருங்க, கீழ்கண்ட வரிசை ஏ உடன் ஏ உடன் வரிசை பியை பொறுத்துக. கருப்பொருள் ஆண்டு. அதாவது அந்த இந்த கருப்பொருள் இருக்கு பார்த்தீங்களா. இப்போ நீதித்துறை செயற்பாடு அப்படின்னா ஜுடிஷியல் ஆக்டிவிசம் சொல்லுவோம். அது சம் அதை சம்மந்தமாக எந்த அந்த கேஸ் அந்த அது சம்மந்தமாக ஒரு கேஸில் வந்து அதை பற்றி நல்லாவே வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா சொல்லியிருப்பாங்க. அதனால் அந்த இயர் என்ன அப்படிங்கிற மாதிரி தான். ஓகேங்களா? பாருங்க, நீதித்துறை செயற்பாடு, ஆளுமையில் அறநெறி, அந்த மாதிரி டேர்ம்ல எப்போ கொண்டு வந்தாங்க? இந்த எத்தி ஆளுமையில் அறநெறி அப்படின்னா எத்திக்கல் கவர்னன்ஸ், அது எப்போ கொண்டு வந்தாங்க, எந்த கேஸில் வந்து அதை ஸ்ட்ரெஸ் பண்ணி சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வருஷ வருடங்கள்ல இருக்கும். அடுத்து பாருங்க, நீதித்துறை வாழ்வின் மாண்புகளின் மறு அறிக்கை. அடுத்தது நிர்வாக தீர்ப்பாயம், இது சம்பந்தமா வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் பண்ணி சொன்ன கேஸ் இது அப்படிங்கிற மாதிரி தான் கேஸ் ரிலேட்டடாக தான் இருக்கு. புரிஞ்சுதுங்களா? அந்த வேர்டு எப்போ கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத தாண்டி இது என்ன மீன் பண்ணி கேட்குறாங்கன்னா எந்த கேஸில் இதை வந்து ஸ்ட்ராங்காக சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது இந்த கொஷின். ஓகேங்களா? பாருங்க, இப்போ இந்த நீதித்துறை செயற்பாடுன்னு இருக்கு பார்த்தீங்களா, இது எப்போனா இது எல்லாமே டைரக்டாக நம்ம கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுலேயே இது கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அந்த எமர்ஜென்சி பீரியடில் வந்து இது கொண்டு அந்த அது ஒரு கேஸ் நடந்திருக்கும், அதில் வந்து இது ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லியிருப்பாங்க. அடுத்தது எத்திக்கல் கவர்னன்ஸ், அது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. நீதித்துறை வாழ்வின் மாண்புகளின் மறு அறிக்கை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. நிர்வாக தீர்ப்பாயம் தொடர்பாக அதை பற்றி சொல்லக்கூடிய அந்த கேஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு.
புரிஞ்சுதுங்களா? ஒன் டூ த்ரீ ஃபோர் தான் வரும், அப்படியே டைரெக்டாக கொடுத்துருப்பாங்க. இது என்னன்னா நீங்கள் அது தொடங்க அந்த இது இப்போ நிர்வாக தீர்ப்பாயம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது அப்படின்னு நினைக்க இல்லாமல் கொஷின் வேற மாதிரி கேட்டிருக்காங்க. புரிஞ்சுதுங்களா? அந்த கேஸ் ரிலேட்டடாக தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்க்கலாங்களா? பாருங்க, ஜுடிஷியல் ரிவ்யூ சம்பந்தமாக கொடுத்துருக்காங்க. நீதித்துறை, நீதி புனராய்வு. கீழ்காணும் கூற்று ஏ மற்றும் காரணம் ஆர் ஆகியவற்றை பயன்படுத்தி சரியான விடையை தேர்ந்தெடுக்க. கூற்று ஏ, இந்திய அரசமைப்பு சட்டம் மிகவும் குறிப்பாக நீதி புனராய்வு அதிகாரத்தை குறிப்பிடுகிறது. காரணம் ஆர், நீதித்துறையானது தனது நீதி புனராய்வு அதிகாரத்தை அடுத்தடுத்த ஆண்டுகளில் விரிவாக்கி கொண்டது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் பார்த்தீங்கன்னா மிகவும் குறிப்பாக நீதி புனராய்வு அதிகாரத்தை குறிப்பிடுதா? கரெக்டு தான். ஓகேங்களா? அதே மாதிரி நீதித்துறை அப்படிங்கிறது தன்னுடைய அந்த அதிகாரத்தை, நீதி புனராய்வு அதிகாரத்தை என்ன பண்ணிட்டே வராங்க, அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே தான் வராங்க. ஓகேங்களா? அது நமக்கு அந்த கேசஸ் பார்க்க பார்க்கவே நமக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா இந்த ஜுடிஷியல் ரிவ்யூ பற்றி நம்ம ஒரு கேஸ் அங்கங்கே பார்ப்போம் பார்த்தீங்களா, அதுலேயே நமக்கு தெரிஞ்சிடும் இது அடுத்தடுத்த ஆண்டுகளில் விரிவாக்கி கொண்டே வராங்க. அப்போ ஏ மற்றும் ஆர் ஆனது சரி மற்றும் ஏ ஆனது ஏயின் சரியான விளக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, இது வந்து வழக்குகள் கீழ்காண்பவற்றுள் பொருத்தமற்றது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்க, எஸ்ஆர் பொம்மை வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. அது எது தொடர்பான வழக்குன்னா இந்த குடியரசுத் தலைவர் ஆட்சி, பிரசிடென்ட் ரூலை பற்றி பேசக்கூடிய ஒரு வழக்கு. அடுத்தது உன்னி கிருஷ்ணன் வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, இது கல்வியுரிமை பற்றி பேசின வழக்கு. அடுத்தது எம் நாகராஜ் வழக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஆறு, அது இடஒதுக்கீடை பற்றி பேசியிருக்கும். இந்த பிரகாஷ் சிங் வழக்கு ரெண்டாயிரத்தி ஆறு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நீதித்துறை சீர்திருத்தம் சொல்ல முடியாது, போலீஸ் ரிஃபார்ம்ஸ், ஜுடிஷியல் ரிஃபார்ம்ஸ் கிடையாது, போலீஸ் ரிஃபார்ம்ஸ் பற்றி சொல்லியிருப்பாங்க. அப்போ இதுதான் தவறு. அப்போ நம்ம கேசஸ் பற்றி கொஞ்சம் நல்லாவே படிக்க வேண்டியது இருக்கும். பார்த்தீங்களா, ரெண்டு ரெண்டு கொஷின் வந்து கேசஸ் சம்மந்தமாகவே கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்ல அந்த நீதித்துறை செயற்பாடு, ஜுடிஷியல் ஆக்டிவிசம் அதெல்லாம் பார்த்தோம்ல, அப்போ அதுவும் கேசஸ் ரிலேட்டடாக தான் கேட்டிருக்காங்க. அப்போ ரெண்டு கொஷின் கேஸ் ரிலேட்டடாக தான் கேட்டிருக்காங்க. அப்போ நீங்கள் ரொம்ப டீப்பாக போக வேண்டாம், அது எந்த வருடம், அது எதை பற்றி பேசுகிறாங்க அப்படிங்கிறத மட்டும் ஒரு கேசஸ் ஓரளவுக்கு நம்ம கலெக்ட் பண்ணி பார்த்துக்கிட்டா போதும். அது போக நியூஸ் பேப்பரில் ஏதாவது பழைய கேசஸ் பற்றி ஏதாவது வருது, இப்போ நடக்கக்கூடிய இன்சிடெண்ட்டை வச்சு பழைய கேசஸை ரெஃபர் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, இந்த கேஸில் சுப்ரீம் கோர்ட் இப்படி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வரும் பார்த்தீங்களா, அப்போ அதுக்கு நம்ம ஸ்ட்ரெஸ் பண்ணி கொடுத்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்குன்னு இப்போ ரெண்டு கொஷின் கேட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே கேசஸ் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. ஓகேங்களா? ஆனால் கேசஸ் படிக்கணும், ஆனால் செலக்டிவாக படிக்கணும். அந்த செலக்டிவாக படிக்கிறதுக்கு தான் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பார்க்கணும். அதுக்கப்புறம் POLITYயில் ஒவ்வொரு இதுலேயுமே வந்து முக்கியமான கேசஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் பார்ப்போம். அதுக்கப்புறம் CURRENT AFFAIRSல பார்ப்போம். அதையெல்லாம் பார்த்துக்கிட்டாவே நம்ம என்ன பண்ணிடலாம், எல்லா கேட்குற கொஷினில் ஒரு கொஷினில் கேட்குறாங்கன்னா எல்லா எல்லா மேட்சில் கேட்குறாங்கன்னா எல்லாத்துக்குமே நமக்கு ஆன்சர் தெரியணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு மேட்சுக்கு நம்ம தெரிஞ்சாவே என்ன பண்ணிடலாம், நம்ம போட்டுற முடியும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, நாட்டின் அடிப்படை சட்டத்தின்படியே அன்றி எந்த ஒரு மனிதனும் கைது செய்யப்படவோ சிறைப்படுத்தவோ நாடு கடத்தப்படவோ அவரின் சொத்துக்களை கைப்பற்றவோ வேறு எந்த வகையிலோ அளிக்கப்பட முடியாது. இந்த புகழ்பெற்ற வாசகம் அமைந்துள்ள ஆவணம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த வாசகம் நாட்டின் அடிப்படை சட்டத்தின்படியே அன்றி எந்த ஒரு மனிதனும் கைது செய்யப்படவோ சிறைப்படுத்தவோ நாடு கடத்தப்படவோ என்ன பண்ண முடியாது அப்படின்னா அவங்கள சொத்துக்களை கைப்பற்றவோ வேறு எந்த வகையிலோ அளிக்கப்பட முடியாது. இது ஒரு வாசகம். எந்த ஆவணத்துல இருக்கு? உரிமைகள் சட்டமா, உலகளாவிய மனித உரிமைகள் பிரகடனமா, மகாசாசனமா, மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணா? இது எதுல இருக்கும் அப்படின்னா மகாசாசனம், மேக்னா கார்ட்டா நம்ம சொல்லுவோம் பாத்தீங்களா, அதுலதான் வந்து இது இருக்கும். அதாவது இந்தியாவுடைய மேக்னா மேக்னா கார்ட்டா அப்படின்னு நம்ம என்ன சொல்லுவோம், அடிப்படை உரிமைகள் சொல்லுவோம் பார்த்தீங்களா. அதே மாதிரி அந்த மேக்னா கார்ட்டா அப்படிங்கிறது தனி உரிமைகள் பற்றி பேசக்கூடிய அந்த இங்கிலாந்துடைய ஒரு இது. ஓகேங்களா? அப்போ அந்த மகாசாசனம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம கூட படிச்சிருப்போம்ல அந்த மகாசாசனம் ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சில் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அந்த பாக்ஸில் கூட கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அது ஒரு தனி மகாசாசனம். அந்த மகாசாசனத்தில் தான் இந்த வாசகம் இருக்குது. ஓகேங்களா? இது நம்ம ஸ்கூல் புக்கில் பெருசாக இல்லை, இந்த வாசகம்லாம் கொடுக்கல. ஓகேங்களா? ஆனால் இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் வரும்பொழுது ஓரளவுக்கு நம்மளால் கெஸ் பண்ண முடிஞ்சால் போடலாம். இல்லை வரக்கூடிய இதில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் இந்த மாதிரி இந்த சட்டங்கள் வருது அப்படி அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நம்ம பா பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா இப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம எல்லாமே அப்படி படிக்கணும் இல்லை, எப்பவும் போல் படிக்கிறத நம்ம படிச்சுட்டே இருந்துட்டு கொஞ்சம் அட்வான்ஸாக கரண்ட் அஃபேர்ஸில் வரும்பொழுதெல்லாம் கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக பார்க்க வேண்டியது இருக்குது. ஓகேங்களா? கொஞ்சம் வெளியில், அதாவது கொஞ்சம் இல்லை நிறையவே நம்ம POLITY-ஐ பொறுத்த வரைக்கும் வெளியில தான் படிச்சாகணும். அந்த ஒரு டாபிக் நம்ம படிக்கிறோம் அப்படின்னா அதில் ஃபுல்லாக வெளியில் படிக்க வேண்டியது கண்டிப்பாக இருக்குது. ஓகேங்களா? பாருங்கள். ஓகே, நம்ம எல்லா கொஷினுமே பார்த்துட்டோம். ஒரு பதிமூணு கொஷின் வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஓரளவு பார்த்தாவே உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா, சில கொஷின் ஈஸியாக இருக்குது, சில கொஷின் வந்து மாடரேட்டாக இருக்குது, நம்ம கெஸ் பண்ணால் போடுற மாதிரி இருக்குது. சில கொஷின் பார்த்தீங்கன்னா இந்த மேக்னா கார்ட்டா அதெல்லாம் கொஞ்சம் என்னவா இருக்குது அப்படின்னா டஃப்பாக இருக்குது. மூணு லெவல்லையுமே வந்து கொஷின்ஸ் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நம்மளோட டார்கெட் என்னவா இருக்கணும், ஈஸியான கொஷினையும் மாடரேட்டான கொஷினையும் நம்ம கண்டிப்பாக போடணும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு டார்கெட் வச்சு தான் படிக்கணும். டஃப்பான கொஷின் அப்படிங்கிறது அது எங்கேருந்து வேணாலும் கேட்கலாம், அது நமக்கு தெரியாமல் கூட பரவாயில்ல, அது கெஸ் பண்ணி கூட நம்ம போட்டுக்கலாம். ஓகேங்களா? நம்ம ஈஸியான கொஷினும் மாடரேட்டான கொஷினும் கண்டிப்பாக அட்டன் பண்ணணும். அதுக்கு நம்ம என்ன நல்லா பண்ணணும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஓகேங்களா? நம்ம ரெகுலராக நீ வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா டாபிக் வைஸாக என்ன பண்ணலாம் அப்படின்னா அதெல்லாம் வந்து நம்ம போட்டு கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேங்களா? கொஞ்சம் கரண்ட் அஃபேர்ஸை மட்டும் கொஞ்சம் நம்ம என்ன பண்ணணும், ரீட் பண்ண வேண்டியது இருக்குது. நீங்கள் நம்ம வந்து கரண்ட் அஃபேர்ஸில் பிடிஎஃப் ஓகே தான், பிடிஎஃப் நம்ம கொடுக்குறோம், நீங்கள் படிக்கிறீங்க ஓகே. என் என்னதான் இருந்தாலும் ஒரு நியூஸ் பேப்பரை டெய்லி நீங்கள் ரீட் பண்ணும்பொழுது இன்னும் உங்களுக்கு வந்து அந்த கெஸ் பண்ணும்போது நீங்கள் ஒரு கொஷின் கேட்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு கெஸ் பண்ணுறதுக்கு இது வராது இது வரும்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் நோட்ஸ் கூட எடுக்க வேண்டாம் நியூஸ் பேப்பர்லேருந்து, நம்ம கொடுக்குறத அந்த நோட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் ஜஸ்ட்டு ரீட் பண்ணுங்கள். நியூஸ் பேப்பரை ரீட் பண்ணும்பொழுது இன்னும், ஏன்னா அதில் நிறைய கேசஸ் பற்றி சொல்லுவாங்க.
அதெல்லாம் நம்ம மைண்டில் பதிஞ்சிரும். அப்படி நம்ம வந்து எடுக்கவே வேண்டியதில்லை, நோட்ஸ் எடுக்க வேண்டியதில்லை. அது பதிஞ்சிருச்சுன்னா அது ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷனாக தான் இருக்கும், ஈஸியாக பதிஞ்சிரும்ல. அப்போ கொஷின் கேட்கும்பொழுது நம்மளால் கெஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறோம், ஒரு அரை மணி நேரமாக ஸ்பெண்ட் பண்ணி என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓரளவாவது ரீட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அது போக நீங்கள் நோட்ஸ் வந்து நமக்கு வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம current affairs சேனல்லே வந்து போட்டுட்டு தானே இருக்கோம், அதுவே போதுமானது தான். ஆனால் என்ன நியூஸ் அப்படிங்கிறது நீங்கள் நியூஸ் பேப்பரில் படித்தா தான் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஒவ்வொருத்தருக்கும் அதை நீங்கள் பார்த்து தனியாக நோட்ஸ் எடுக்கிறவங்க ஓகே தான். இல்லை நான் வந்து இதிலிருந்து நோட்ஸ் எடுத்துக்கிறனாலும் உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் கண்டிப்பாக நியூஸ் பேப்பரை நம்ம படிக்க வேண்டியது இருக்குது. நிறைய விஷயங்கள் நம்ம புக்கை தாண்டி படிக்க வேண்டியது இருக்குது. ஓகேங்களா? அதாவது கேஸ் POLITYயில் அப்படி தான் இருக்குது. எப்போவுமே முன்னாடி இருந்தே பார்த்தீங்கன்னா புக்கில் புக்கை தாண்டி தாண்டி தான் எப்போவுமே கேட்பாங்க. தாண்டி கேட்பாங்க அப்படின்னா நம்ம டாப்பிக்கில் இருக்கக்கூடியதுலேருந்து தான் கேட்பாங்க. அதுலேருந்து current affairs கேட்குறது அந்த மாதிரி கேட்குறாங்க. அதற்கு தகுந்த மாதிரி நம்ம அடுத்த எக்ஸாமுக்கு என்ன பண்ணிக்கணும்னா நம்மளை வந்து அடாப்ட் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எக்கனாமிக்ஸில் எக்கனாமிக்ஸ் தமிழ், அதாவது எப்படி சொல்லலாம்னா எக்கனாமிக்ஸையும் தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம் ரெண்டையும் ஒரே யூனிட்டை போட்டிருக்கோம். யூனிட் ஃபைவ். ஓகேங்களா? யூனிட் ஃபைவ்ல இருக்கக்கூடியதில் என்னென்ன கொஷின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம டோட்டலாக பார்க்கலாம். ஓகேங்களா? இது கண்டிப்பாக ஒரு டைம் ஒரு ஓவராலாக வந்து இதை பார்த்துக்கோங்க. கொஸ்டினை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நான் அடுத்த எக்ஸாம் படிக்கிறதுக்கு இன்னுமே உங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.